அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் தை மாதம் ஏழாம் தேதி, அதாவது இருபது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் திங்கட்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நல்ல சுபமுகூர்த்தமும் இருக்கிறதுனால உங்களுடைய சுப நிகழ்ச்சியோட தொடக்கத்திற்கு பயன்படுத்தலாம். பொண்ணு பார்க்க போகிறது, மாப்பிள்ளை பார்க்க போகிறது, நிச்சயம் பண்ணுறது, இந்த மாதிரி என்ன வேணா ஒரு நல்ல தொடக்கத்திற்கு இந்த நாள் நீங்கள் பயன்படுத்தலாம். நல்லதே நடக்குங்க. சரிங்க, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வத்தை நம்ம வழிபாடு செய்யணும். அப்படி பார்க்குறப்போ திங்கக்கிழமை அப்படின்னாவே நம்முடைய சிவபெருமானுக்கு உகந்த நாள் தான். அப்போ நாங்கள் சிவபெருமானை வழிபாடு செஞ்சால் ஓகே தானம்மா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓகே தான். இருந்தாலும் சிவபெருமானையும் பார்வதி தேவியும் சேர்ந்து வழிபாடு செய்ய இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செஞ்சு கொடுக்கும். நினச்சது நடக்கணும் தான் நம்ம எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டுறோம். அப்படிப்பட்ட ஒரு நாளாக தான் இந்த நாள் அப்படிங்கிறது உங்களுக்கு சிவபெருமானையும் பார்வதி தேவியும் வழிபாடு செய்ய அமையுங்க. ஸோ இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் ஓம் சிவபெருமானை போற்றி போற்றி, ஓம் பார்வதி தேவியை போற்றி போற்றின்னு இரண்டு தெய்வங்களுடைய நாமத்தையும் மூன்று முறை சொல்லி அவங்கள மனசார நினச்சிக்கிட்டு என்ன வேண்டுறீங்களோ அதையும் மனசில் நினச்சிக்கோங்க. கட்டாயம் அடுத்த திங்கக்கிழமைக்குள்ள இந்த இரண்டு தெய்வங்களையும் நீங்கள் வழிபாடு செய்யும் போது நீங்கள் என்ன நினச்சி வழிபாடு தொடங்குனீங்களோ அது கட்டாயம் நடந்திருக்கும். அதாவது சின்ன சின்ன ஆசைகள், சின்ன சின்ன தேவைகள் அப்படின்னா உடனடியாக நடக்குங்க. அப்படி இல்லாட்டி பெருசாக இருக்குமா, ஒரு வீடு கட்டணும், கல்யாணம் பண்ணணும், இந்த மாதிரி பெரிய விஷயமா இருக்கு, அதாவது காலம் நேரம் அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய வேண்டுதலாக இருந்தால் அதற்கான தொடக்கம் கட்டாயம் ஆரம்பிச்சிருக்கும். சரிங்களா? ஸோ இந்த நாளில் சிவபெருமானையும் பார்வதி தேவியும் வழிபாடு செய்யணும். அதிகாலையிலேருந்து வீட்டில் கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்து வீட்டில் தீபம் ஏற்றி சிவபெருமானையும் பார்வதி தேவியும் மனசார நினச்சிக்கிட்டு அவங்களுடைய நாமத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லி இந்த நாள் நீங்கள் தொடங்குனீங்கன்னா ஆண்களோ பெண்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ உங்களுக்கு இந்த நாள் நல்லதொரு தொடக்கமாகவும் நல்லதை கொண்டு மட்டுமே முடியுங்க. எல்லாமே ஓகேம்மா, சரி நீ சொல்கிற மாதிரி நான் செஞ்சிடுறேன், இன்னைக்கு கடவுளை வழிபாடு செய்கிறேன், பட் இன்னைக்கு என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு யோசிப்பீங்க இல்லையா? அப்படி பார்க்குறப்போ இந்த நாள் அப்படிங்கிறது நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்பம் நிறைந்த நாள். உங்களுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகக்கூடிய நாள். இன்னும் சிறப்பாக சொன்னால் உங்களுடைய சந்தோஷத்திற்கு, உங்களுடைய மன நிம்மதிக்கு ஒரு குறையும் இருக்காது. மொதல் விஷயம் உற்சாகத்தை தரக்கூடிய நாள். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய நாள். பிள்ளைகளுக்காக செலவு செய்வீங்க, பிள்ளையுடைய தேவைகளை பூர்த்தி செய்து சந்தோஷப்படுவீங்க. உடல் ஆரோக்கியம் மேம்படுது. இருந்தாலும் ஒரு சிலருக்கு, சிம்மராசி சேர்ந்தவங்க யாராவது ஒரு சிலருக்கு மட்டும் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது இந்த ஒபேசிட்டி சொல்கிறது, இந்த ஒரு மாதிரி வயிறு எரிச்சலாக இருக்கிறது, இல்லை வயிறு உப்பசமாக இருக்கிறது, இந்த மாதிரி அது நீங்கள் உடனே மருத்துவர்கிட்ட போனீங்க அப்படின்னாக்கா அது உடனே சரியாயிடும். பெருசாக பாதிப்புலாம் கிடையாது. பட் இருந்தாலும் வெளி உணவுகளை தவிர்த்துடுங்க. சரியான நேரத்துக்கு உணவு எடுத்துக்கோங்க. குறிப்பாக ஆயில் பதார்த்தங்களை சுத்தமாக தவிர்க்கணும். சரிங்களா? அடுத்ததான் சிலருக்கு இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஆண்களோ பெண்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ சிம்ம ராசிந்த யாராக இருந்தாலும் ஆடை ஆபரணங்களை வாங்குவதற்கான யோகம் இருக்குங்க. என்னம்மா சொல்கிற, நாங்களாம் சோத்துக்கே வழி இல்லாமல் இருக்கோம், என்கிட்ட இருந்த கொஞ்சம் நஞ்சம் நகையுமே அந்த விதம் அடகுக்கு போயிடுச்சு, நான் என்ன பண்ணுறது அப்படின்னா, இன்னைக்கு நான் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்ய சொன்னேன் அந்த தெய்வங்களை நீங்கள் வழிபாடு செய்கிறப்போ இதையும் சேர்த்து வேண்டுங்க. இப்போ நீங்கள் புலம்புனீங்க இல்லையா, இந்த புலம்பலுக்கு இந்த வேண்டுதல் கட்டாயம் பலன் கொடுக்கும். சரிங்களா? இன்னைக்கு நான் சிவபெருமானை வழிபாடு செய்யணும்னு சொன்னேன், பார்வதி தேவி வழிபாடு செய்யணும்னு சொன்னேன். அவங்களை எப்படி வழிபாடு செய்யணும்னா, முடிஞ்சதுனாக்கா அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு மாலை நேரத்தில் போயிட்டு வில்வ இலை மாலைகள் வாங்கிட்டு போங்க. முடிஞ்சதுன்னா மாலை, இல்லாட்டி கை நிறைய வில்வ இலைகளை கொண்டுட்டு போய் சிவபெருமான்கிட்ட அர்ச்சனை செஞ்சுட்டு அதுலேருந்து அட்லீஸ்ட் மூன்று இலைகளையாவது எடுத்துகிட்டு வந்து உங்களுடைய பணப்புழக்கம் இருக்கக்கூடிய இடத்துலையோ அல்லது உங்கள் நகை நட்டை வச்சு நீங்கள் எடுக்கக்கூடிய இடத்துலையோ இல்லை வியாபார தலங்களையோ வச்சுக்கோங்க. அது காஞ்சாலையும் பரவாயில்ல, அது தொடர்ந்து அதில் இருக்கட்டும். அப்புறம் பாருங்க, வீண் செலவு, வரைய செலவு, தேவையில்லாத அடகுக்கு போகிறது, பணம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன பண்ணாலும் வளராமல் இருக்கிறது அப்படிலாம் எதுவுமே இருக்காது. பணம் நல்லா சேரும், உடைய செல்வ செழிப்பு மேலோங்கும். நகையை அடகு வச்ச நிலை மாறி, ஓகேங்களா, இன்னும் அதிகமான நகையை வாங்கி சேர்ப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் மாலை நேரத்தில் உறவுக்காரனுடைய வருகையினால மகிழ்ச்சி ஏற்படும். அடுத்த சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசி இருந்தால் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விற்பனை லாபம் அப்படிங்கிறது எதிர்பார்த்தபடியே இருக்குங்க. சொல்லப்போனால் இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்காத வகைகளில் நன்மைகளை அடைய போகிறீங்க. நீங்களே நினச்சிருக்க மாட்டீங்க, இன்றைக்கி நமக்கெல்லாம் நல்லது நடக்குமா அப்படின்னு நீங்கள் யோசிச்சுட்டு போவீங்க. அங்கே உங்களுக்கு நல்லது நடக்கும். இதுவே சொந்தமாக தொழில் செய்கிறவங்களுக்கு நினச்சதை விட அதிகமாக லாபம் பெறுவீங்க. வியாபாரத்தில் முன்னேற்றம் இருக்கிறதுனால பணவரவு அதிகரிக்கும். இதனால மன மகிழ்ச்சி கொள்வீங்க. அதே மாதிரி நடைபாதை வியாபாரிகளாகவே இருந்தாலும் சரி, இந்த பிளாட்ஃபார்ம் கடை வச்சுருக்கீங்களா, சின்ன தொழில் செய்தாலும் சரி, நல்ல பலன்களை பெறுவீங்க. இதுவே ரியல் எஸ்டேட் தொழில் செய்கிறீங்க, அதாவது மண் சம்மந்தப்பட்ட தொழில், மனை சம்மந்தப்பட்ட தொழில், உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தொழில் வந்து பரபரப்பாக இருக்கும். லாபம் அப்படின்றது பல மடங்கு உயரும். இது பங்கு பரிவர்த்தனையில் முதலீடு செய்வதனால இன்னைக்கு லாபம் உண்டுங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பொருளாதார நிலை உயர்வை அடையுதுங்க. குறிப்பாக நீங்கள் எதிர்பார்த்திருந்த தொகை உங்கள் கைக்கு வரும்.
புதிய நட்பு மலரும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஒற்றுமை பிறக்கும். நீண்ட நாட்களாக தள்ளி போன காரியங்கள் எல்லாமே இன்னைக்கு நடந்து முடியும். அடுத்த வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய சரக்குகளை கொள்முதல் செய்வீங்க, பழைய சரக்குகளை விற்று தீர்ப்பீங்க, லாபம் பெருகும். இதே உத்தியோக பணிகள் இருக்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். இன்னும் சிறப்பாக சொல்லணும்னா மனசாட்சிப்படி செயல்படக்கூடிய உங்களுக்கு நடக்கிறது எல்லாமே இந்த நாளில் நல்லதாகவே நடக்கும். உங்களுக்கு ஒருத்தங்க கெடுதல் நினச்சாலும் சரி, அது உங்களுக்கு சாதகமாக முடிஞ்சிடும். ஒன்றும் இல்லை, ஒருத்தன் வந்து உங்களை தள்ளி விடணும்னு வரான்னு வச்சுக்கோங்களேன். அவன் தள்ளி விடுற சமயத்தில் தெய்வம் உங்களை நகர்த்தி வச்சிரும். அப்போ அவங்கள தள்ள வந்தவன் அவன் தான் கீழே விழுவான். புரியுதுங்களா? அதாவது அவன் தப்பு செய்யணும்னு நினச்சான் அது அவனுக்கே தண்டனையாக மாறிடும். அப்போ நீங்கள் ஒதுங்கி நிற்கிறப்போ அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கும். இப்படி தாங்க எல்லா வகையிலும் இந்த நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். குறிப்பாக கணவன் மனைவி உறவில் உங்களுக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையுது, அந்யோன்யம் அதிகமாகுது. இதனால் குடும்பத்தில் சந்தோஷத்துக்கு ஒரு குறையும் இருக்காது. அதே மாதிரி தவறி போன சில வாய்ப்புகள் கூட திரும்பவும் இன்னைக்கு கிடைக்கும். ஆனால் ஒரு விஷயத்தில் மட்டும் இன்னைக்கு சிம்மம் வந்து கவனமாக இருக்கணும். விளையாட்டான பேச்சுக்களை சுத்தமாக தவிர்க்கணும். நம்ம நல்லதுக்கு தான் பேசுவோம், நம்ம வந்துட்டு விளையாட்டை தான் பேசுவோம். ஆனால் நமக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க நம்ம பேசுகிறத கேட்குறாங்க பார்த்தீங்களா, அவங்க தப்பாக திரிச்சிருவாங்க. எப்படா எந்த விஷயத்துல தான் நம்ம மாட்டுவோம், அதை வச்சு பெருசாக கிரியேட் பண்ணி நம்மளை மன உளைச்சலுக்கு ஆளாக்குறதும் ஏதாவது ஒரு வகையில் நம்மளை வந்து அப்படியே நிறுத்தணுங்கிறதுல நிறைய பேர் உன்னிப்பாக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இடம் கொடுக்காம நம்ம வேலையை நம்ம கரெக்டாக பார்த்துப்போம். ஓகேவா? எந்த இடத்துலையும் யாருக்கும் வளைஞ்சு கொடுத்துறாதீங்க. என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோங்கிறத யோசிச்சு பேசிட்டாக்க அடுத்தும் வந்துட்டு எதுவும் பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடும். சரிங்களா? அதே மாதிரி இந்த நாளில் எதிர்பாராத சில பயணங்கள் இருக்கும். அது உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி உழைப்பிற்கான அங்கீகாரம் கிடைக்கும். கூட இருக்கிறவங்கள பற்றின புரிதல் கிடைக்கும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பணிகளில் வரவு அதிகமாக இருக்கும். இதனால் உங்களுடைய சேமிப்பு உயருதுங்க. அடுத்த குடும்பத்தை ஆளும் பெண்மணிகளுக்கு இந்த நாள் சிறப்பான நாளுங்க. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, சிம்பிளி சூப்பர். இது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு பணியிடச்சூழல் ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், மேலதிகாரிகளுடைய ஆதரவு இருக்கும். கூட வேலை பார்க்கறவங்களே உங்ககிட்ட அன்பாகவும் ஆதரவாகவும் இருப்பாங்க. சொல்லப்போனால் நீங்கள் சொல்கிறது தாங்க அந்த வேலையில் நடக்கும். ஓகேங்களா? இதுவே சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு தொழில் நல்லா வளர்ச்சிருக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக லாபம் கிடைக்கும். கவலையே வேணாம். அதே மாதிரி உங்களுடைய நீண்ட நாள் கனவுகளும் நனவாகும். என்ன தொழில நல்ல வளர்ச்சி ஆகணும்னு நினச்சிங்க இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. மேலும் இதனால விவசாயிகளை பொறுத்திருக்கும் விளைச்சல்ல நல்ல லாபம் இருக்கும். அடுத்ததான் அரசியல்வாதிகளை பொறுத்திருக்கும் உங்களுடைய செல்வாக்கு உயருங்க. நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாமே நடக்கும். தொண்டர்கள் மத்தியில் உங்களுடைய பலம் கூடும். திரும்பவும் சொல்கிறேங்க, சிம்ம ராசி இருந்தால் யாராக இருந்தாலும் சரி, என்ன தொழில் செய்தாலும் சரி, உங்களுடைய தகுதி தர தரம் என்னவாக இருந்தாலும் சரி, கூலி வேலை செய்தாலும் சரி, சரிங்களா, இல்லை வீட்டை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளாக இருந்தாலும் சரி, சொந்தமாக தொழில் செய்யுங்க, இல்லை படிக்கிற பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே இந்த நாள் சிறப்பான நாளாக இருக்குது. இது நாள் வரைக்கும் மற்றவங்களை பற்றி தப்பாக பேசாத உங்களுக்கு இந்த நாள் ஒரு குறையும் இல்லாத உயர்வான நாளுன்னு சொல்லலாம்.
மேலும் இந்த நாளை பொறுத்தவரைக்கும் அதிர்ஷ்டமான திசை தெற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் ஆரஞ்சு நிறம். இந்த நாளில் இந்த நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க, உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் உங்களுடைய பொருளாதார நிலை உயர்வை அடையக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. குறிப்பாக ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படுங்க. மகிழ்ச்சியான நாள்னு சொல்லி முடிக்கலாம். மனசுல தெளிவு ஏற்படுது. தடைப்பட்ட வேலைகளை கூட இன்னைக்கு கடகடன்னு செஞ்சு முடிச்சிருவீங்க. அடுத்ததாக பூரம் நட்சத்திரம். நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல இருந்த நெருக்கடிகள் மாறியுது. உங்ககிட்ட உதவின்னு கேட்குறவங்களுக்கு உங்களால் முடிஞ்சதை செஞ்சு சந்தோஷப்படுவீங்க. மேலும் வெளியூர் பயணங்களின் மூலம் உங்களுக்கு அனுகூலமான பலன் உண்டு. ஒரு வரியில சொன்னாக்க இந்த நாளில் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். அடுத்த உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். வரவுகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். புதிய முயற்சிகளை மட்டும் இந்த நாளில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யார்கிட்டையும் தேவையில்லாமல் வீண் வாக்குவாதம் பண்ணாதீங்க. நம்ம ஒன்று நல்லதாக தான் பேசுவோம், ஆனால் அங்கே கேட்குறவங்க தப்பாக தான் புரிஞ்சுப்பாங்க. அதே மாதிரி சிந்தித்து செயல்படுவீங்க. குடும்பத்தினர் தேவைகளை நிறைவேற்றி சந்தோஷப்படுவீங்க. பேச்சுக்களில் மட்டும் நிதானம் இருந்தால் இந்த நாள் உங்களுடைய நாள். நீங்கள் சொல்கிறது மட்டுமே நடக்கூடிய நாளாக அமையும். இன்னும் சிறப்பாக இருக்க நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி தான் சிவபெருமானையும் பார்வதி தேவியும் இந்த நாள் முழுக்க நீங்கள் நினச்சிக்கிட்டு வழிபாடு செஞ்சாலே போதும், நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்று போலவே இனி வரக்கூடிய எல்லா நாளுமே சிம்ம ராசிக்கு சிறப்பான நாளாக அமைய வாழ்த்துக்கள். நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்கள் ஒரு தனிப்பட்ட ஜன்ன ஜாத்தை பொறுத்து சிறிதளவு மாற்றத்தை கொடுக்கும். மேக்ஸிமம் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். அதாவது நூற்றுக்கு எழுபத்தஞ்சு சதவீதம் நம்ம சொல்கிறது தான் பலித்தமாகும். மீதி இருக்கக்கூடிய அந்த இருபத்தஞ்சு சதவீதம் அப்படிங்கிறது உடைய பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து மாற்றத்தை கொடுக்கும். எப்படி பார்த்தாலும் இந்த நாள் நூற்றுக்கு நூறு சதவீதம் உயர்வை தரக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு.